நல்லவை கேட்போம் நமது சேனலில் இன்றைய தினம் புல்லாங்குழல் கூறிய ஶரணாகதியை பற்றி கேட்போம். எம்பெருமானுடைய அவதாரங்களில் ராமாவதாரம் அப்படின்னு அந்த பெயரை கேட்டாலே அந்த வில்லும் அம்பும் நம்முடைய ஞாபகத்துக்கு வரும். அதே போல் கிருஷ்ணாவதாரம் அப்படின்னு கேட்டால் அந்த கிருஷ்ணனுடைய கையில் இருக்கக்கூடியதான புல்லாங்குழல் ஞாபகத்துக்கு வரும். என்ன, கிருஷ்ணனுக்கு மிகவும் பிடித்தது புல்லாங்குழல். அது மூலமாக வேணுகானம், அந்த கானமழை பொழிந்து எல்லோரையும் தனக்கு அடிமையாக மாற்றி விடுவான் கிருஷ்ணன். அப்படி அழகான அந்த கிருஷ்ணன் கையில் கூடவே இருக்கும் அந்த புல்லாங்குழல். அது இல்லாமல் அவன் எங்கேயும் வெளியில் போகவே மாட்டான். அப்படிப்பட்டதான அந்த கிருஷ்ணன் தன்னுடைய அந்த வேணுவான அந்த புல்லாங்குழலை வைத்துக்கொண்டு காடு மலை எல்லா இடமும் பசுக்களை மேய்த்து கொண்டு தன்னுடைய பிஞ்சு திருவடிகளாலே ரமணீயமாக எல்லா இடத்தையும் சுற்றி வந்து கொண்டிருந்தான். அவனுடைய அந்த புல்லாங்குழலை மெல்லிய ஓசை, அந்த இசை எல்லாரையும் மயங்க வச்சிடும். ஆயர்பாடியில் அவனுடைய புல்லாங்குழல் இசைக்கு அடிமையாகாத ஒரு ஆயர் கூட இல்லை. அனைவரும் அடிமையானவர்கள். மருட்டார் மென்குழல் கொண்டு பொழில்புக்கு வாய் வைத்து அவ்வாயர்தம்பாடி அப்படின்னு ஆழ்வார் அனுபவிக்கிறார். முரளி அப்படின்னு சொன்னாக்க அந்த புல்லாங்குழல் வேணுவுக்கு பேர். அதை பல பாசுரங்களில் அந்த கிருஷ்ணன் எப்படி அந்த புல்லாங்குழலை இசைக்கிறான் அப்படிங்கிறத அழகாக அனுபவிக்கிறார் பெரியாழ்வார். மன்னரஞ்சும் மதுசூதனன் வாயில் குழலினோசை செவியைப் பற்றி வாங்க நன்னரம்புடைய தும்புருவோடு நாரதனும் தம் தம் வீணை மறந்து கிண்ணற மிதுனங்களும் தம் தம் கிண்ணறம் தொடிகளோம் என்றனரே. அதாவது கிருஷ்ணனுடைய அந்த வேணு கானத்தை கேட்டதான சில இசைக்கருவிகள் என்ன பண்ணித்துங்கிறத அழகாக கூறுகிறார் பெரியாழ்வார்.
மதுசூதனன் தன்னுடைய திருவாயில இந்த புல்லாங்குழலை வைத்து இசைக்கிறான். அந்த கானமானது அப்படியே காதில் செவிகளில் அப்படியே புகுந்து அப்படியே பிடிச்சி இழுக்கிறது. அப்போ திலோக சஞ்சாரியான நாரத பகவான் அவருடைய கையில் எப்பொழுதுமே மகதி அப்படிங்கிறதான ஒரு வீணையை வச்சுருப்பார். அதே மாதிரி தும்புருவர், அந்த தும்புரு கலாவதி அப்படிங்கிறதான வீணையை வச்சுருப்பார். அவள் அதை வாசிச்சுட்டே தான் போவாள் எல்லா இடத்துலையும். இந்த கிருஷ்ணனுடைய குழலோசை அந்த கானமானது அப்படியே கேட்கும்போது அந்த வீணையை வந்து இசைக்கிறதுக்கு அவள் ரெண்டு பேருமே மறந்து போயிட்டாளாம், நாரத பகவானும் தும்புருவரும். அதுக்கப்புறம் குதிரை முகத்தோட குதிரை முகமும் மனித உடலும் கொண்டதான கிண்ணறர்கள் அவ வந்து அவளுடைய இசைக்கருவி அந்த வாத்தியத்தை எடுத்து மூடி வச்சுட்டாளாம். எப்பொழுதுமே பாட்டு பாடின்னு இருக்கக்கூடியதான மிதுனங்கள் அதுக்கு பாடுறதுக்கு மறந்து போச்சான். அப்படி இந்த குழலோசை அவளை மயக்கித்து அந்த கண்ணன் ஊதிண்டே தெருவில் வருவானாம். அதை கேட்டதான கோபிகையர்கள் மெய் மறந்து போயிடுவாளாம் அத்தனை பேரும். காட்டில் கஸ்தூரி மான்கள், பசுக்கள் இதெல்லாம் இவனுடைய அந்த கானத்தை கேட்டு அசைஞ்சு அசைஞ்சு ஆடின்னு இருக்குமா. மான்கள் கூட்டமாக வந்து கண்ணிமை கொட்டாமல் கிருஷ்ணனையே பார்த்துன்னு இருக்குமா அந்த குழலின் அந்த ஓசையை கேட்டு. பசுக்கள் புல் மேயறதை அப்படியே விட்டுடுமா. இப்படி அந்த கிருஷ்ணனுடைய நாதமானது அவ்வளவு ஒரு மயக்கத்தை எல்லாருக்கும் ஏற்படுத்தும். கன்றுக்குட்டிகள் பால் சாட்டுன்னு இருக்கிறத அதை மறந்துட்டு அப்படியே கேட்குமா. இப்படி பசு பட்சி பிராணிகள், அதாவது மனிதர், விலங்கு, பறவைகள், தாவரம் எல்லாமே அமைதியாயிடுமா, அப்படியே கேட்டுன்னு இருக்குமா. பறவைகள்லாம் எத்தனை பறவைகள் சப்திக்கவே சப்திக்காதான், சத்தமே போடாமல் அப்படியே அமைதியாயிடுமா உன்னுடைய அந்த வேணு கானத்தினால. பிருந்தாவனத்தில் இருக்கக்கூடியதான அந்த பறவைகள் பட்சிகள் எல்லாமே மெய் மறந்து அப்படி அவனுடைய கானத்தை கேட்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், ராமாவதாரத்துக்கும் கிருஷ்ணாவதாரத்துக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு.
ராமாவதாரத்தில் எம்பெருமானுடைய திருமேனி சம்பந்தப்பட்டவர்கள் எம்பெருமானுடைய, அதாவது ஸ்ரீவைகுண்டத்தில் இருந்த அந்த ஆதிசேஷங்கிறதான அந்த பர்யங்கத்தில் இருந்ததான அந்த ஒரு குடும்பம் மட்டுமே அவதாரம் பண்ணித்து. ஆனால் கிருஷ்ணாவதாரத்தில் 33 கோடி தேவர்கள் ரிஷிகள் அத்தனை பேரும் வந்து அவதாரம் பண்ணினாலாம். அப்படி பிருந்தாவனத்தில் இருந்த பறவைகள் எல்லாமே ரிஷிகள், அவள் தான் பறவைகளாக வந்திருந்தாள். அதனால் மௌனமாக அந்த குழலின் இசையை கேட்டு அப்படியே ஆத்மானந்தத்தை அனுபவிச்சுட்டு இருந்தாளாம். அதில் கோபிகைகள் ஒருத்திக்கு ஒருத்தி பேசிக்கிறா. அவள் என்ன பேசிக்கிறா அப்படின்னா, இந்த புல்லாங்குழலானது முரளியானது எப்படி கண்ணன்கிட்டையே இருக்கு அப்படின்னு ஒருத்தி கேட்குறான். அது குழல் இல்லை, அது பட்டத்து ராணி, அதனால் ராஜா கூடவே தான் இருக்குங்கிறான் இன்னொருத்தி. எப்பொழுதுமே அவன் இடுப்பில் வச்சுன்னு இருப்பான், கையில் வச்சுன்னு இருப்பான், தூங்கும்போது படுக்கையில் வச்சுன்னு இருப்பான் பக்கத்தில், அதனால் பட்டத்து ராணி அப்படிங்கிறான். இன்னொரு கோபிகை சொல்கிறா, அந்த கிருஷ்ணனுடைய உதடு இதழ்கள் அதை தனக்கு தலையணையாக வச்சுட்டு இந்த புல்லாங்குழல் இருக்குது அப்படின்னு பேசிக்கிறா. அப்படி அது அந்த முரளியானது என்னதான் பாக்கியம் பண்ணித்தோ என்ன புண்ணியம் பண்ணித்தோ அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறா. அப்படி பேசிக்கும் பொழுது ஒரு நாள் கிருஷ்ணன் வந்து நீராடுறதுக்காக போனான். அப்பொழுது அந்த புல்லாங்குழலை வச்சுட்டு போயிட்டான். உடனே இவெல்லாம் ஓடி வந்தா. ஓடி வந்து, இப்படி கிருஷ்ணன் உனக்கு சொந்தமாக ஆக்கின்ட்டானே ஒன்று, அதுக்கு நீ என்ன புண்ணியம் பண்ண அப்படின்னு அவ கேட்குறா. அதுக்கு அந்த புல்லாங்குழல் பதில் சொல்கிறது, ஏ கோபிகைகளே, நீங்கள் கேட்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து அந்த கிருஷ்ணனுடைய லீலைகள் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். நான் வந்து எந்த விதமான தபஸ் பண்ணலை. எனக்கு கடுமையான, அதான் நல்ல பழக்க வழக்கங்கள், ஒரு தபஸோ இல்லை ஒரு துறவரமோ இல்லை தர்மங்களோ எதுவுமே என்கிட்ட கிடையாது. நான் ஒரு வெறும் உடம்பு, வெறும் குழல், அவ்வளோதான். என்னுடைய வயிறு எப்போதுமே காலியாக தான் இருக்கும். கிருஷ்ணன் எந்த நேரத்தில் வந்து தன்னுடைய திருவாயில என்னை எடுத்து வச்சுக்கிறானோ அப்பொழுது தான் அவன் இசைக்கும்போது அந்த ஸ்வரங்களாக நான் வந்து இது பண்ணுவேன், அவ்வளோதான். நான் எம்பெருமான இடத்துல கிருஷ்ணன் இடத்துல பூர்ணமான ஒரு சரணாகதி பண்ணிட்டேன். பரிபூர்ணமாக அவனையே தான் நம்பின்னு இருக்கேன். அவனிடத்துல மகா விசுவாசத்தை வச்சிருக்கேன். அதனால் நான் முழுமையாக அவன்கிட்ட சரணாகதியை பண்ணிட்டேன். எது நல்லதோ அதை அவன் எனக்கு அனுகிரகம் பண்ணுவான். எனக்கு கிருஷ்ணன் தன்னுடைய வாயில வச்சுட்டு ஊதுகிறானே, தன் கூடவே வச்சுட்டு இருக்கானே அப்படின்ட்டு எனக்கு ஒரு கர்வமோ இல்லை பொறாமையோ இல்லை கோபமோ இல்லை பேராசையோ இல்லை ராகத்வேஷங்களோ எதுவுமே எனக்கு கிடையாது.
எம்பெருமானுடைய விருப்பப்படி நான் பேசுகிறேன். அந்த எனக்கு சுவாமி கிருஷ்ணன் தான். அந்த சுவாமி விருப்பப்படி ஸ்வரங்களாக மாறுகிறேன், வடிவமைக்கிறேன். நான் தனியாக இருக்கும்போது, அதாவது கிருஷ்ணன் கானம் பண்ணாத போது தனியாக இருக்கும்போது மௌனமாக இருப்பேன், யாருக்கிட்டையும் பேச மாட்டேன். தேவையில்லாத விஷயங்களை நான் பேசுறது கிடையாது. அதனால் பகவானுக்கு அடிமைப்பட்டவன். அதனால் கண்ணன் என்னை அன்போடு எப்போதுமே எல்லா காலத்தையும் எல்லா நேரத்தையும் என்னை பார்த்து கொள்கிறான், ரட்சிக்கிறான். அதனால் நான் அவனிடத்துல மகா விசுவாசத்தோட அடிமையாக இருக்கேன் அப்படின்னு தன்னுடைய சரணாகதியை சொல்லித்தான். இப்படி எம்பெருமானையே நம்பி நாம் வாழ்ந்தோமானால் நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் அவன் கொடுக்கிறான் என்பது இதில் தெரிகிறது. மற்றவை நாளை கேட்போம்.